உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது தொடர்பான புகாரை முடித்து வைத்ததற்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு மீண்டும் அவகாசம் கோரியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலின் பொழுது திமுக பிரமுகரை தாக்கியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கைது செய்யப்பட்டார். கைது நடவடிக்கையின் பொழுது மனித உரிமைகள் மீறப்பட்டதாக ஜெயக்குமார் மற்றும் அவரது மகன் ஜெயவர்தன் சார்பில் மாநில மனித உரிமைகள் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனை விசாரித்த ஆணையம் இருவரின் புகாரையும் முடித்து வைத்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் உத்தரவிட்டது. இதனை எதிர்த்து ஜெயக்குமார் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுந்தர், செந்தில்குமார் அமர்வில் கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ஆணையம் தரப்பில் வழக்கு விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதற்கு ஜெயக்குமார் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ராகவாச்சாரி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நீதிபதிகள் எஸ்.எஸ். சுந்தர் மற்றும் என். செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மீண்டும் வழக்கை தள்ளி வைக்க வேண்டும் என ஆணையம் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை ஜூன் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.